இந்த லோடு நான் மிகப்பெரிய சிரமத்துக்குள்ளானேன். நைட்டு 2 மணிலேருந்து 3 மணிக்குள்ளே டயர் வெடித்து அதை ஒத்தியில் கழட்டி மாட்டுறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு.
ஹாய் காய்ஸ், என்னடா எங்கே போயிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? அடுத்த லோடு அதுக்குள்ளே செட் ஆகிட்டு இப்போதான் வீட்டு ஜாமான் இறக்குனேன். இறக்கி அதுக்குள்ளேயே செட் பண்ணி வச்சுட்டாராம். காலையிலே செட் பண்ணி வச்சுட்டாராம். இப்போ தான் நம்மகிட்ட சொல்கிறார். ஆமாம், மலைகளை லோடு செட் ஆயிடுச்சான். திண்டுக்கல் பக்கத்துலேயோ மதுரை பக்கத்துலேயோ இறக்கணுமா? திண்டுக்கலுக்கும் மதுரைக்கு நடுவில் ஏதோ ஒரு கிராமமா. நாங்கள் என்ன லோடுன்னு போய் பார்ப்போம். என்ன லோடாக இருக்குன்னு தெரியல, கம்பெனிக்கு போனால் தான் தெரியும்.
Welcome back to the comment section. நண்பா, உங்கள் சேலரி எவ்வளோ வரும் மந்த்லி? இதே கமெண்ட் தான் ரிப்பீட் ஆச்சு. சேலரி பற்றி சொல்லணும்னா இப்போ ஒரு ஃபோட்டோ போட்டுதான் பாருங்கள். இதுதான் my salary, 19,550 ரூபா இந்த மாதம். செலவு போக என்னோடய செலவு 7,000 ரூபா அட்வான்ஸ். செலவுக்கு அட்வான்ஸுக்கு 7,000 ரூபா வாங்கியிருந்தேன்.
ஸ்க்ரீனர் போயிட்டு
அது போக இது மிச்சம் 19,550 ரூபா. இந்த மாதம் அவ்வளோக்கு தான் வண்டி ஓடிச்சு, அவ்வளோதான்.
கணிப்பாக்கம் ஹைவேல போயிட்டுருக்கோம். கரெக்டாக பெங்களூரு, கணிப்பாக்கம், சித்தூர் மூணும் ஜாயின் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கியாச்சு மலை கிட்டத்தில். லாங்கில் இருந்து பார்த்துட்டே வந்தோம், அப்படியே அந்த மலைக்கு நடுவிலேயே போக போகிறோம். இதெல்லாம் காலையில் டைம், ஈவினிங் டயத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இத்தனால் வெக்க அவைக்குள்ள. நம்ம திருநெல்வேலியில் 2 மலைக்கு நடுவில் ரோடு போகும், அந்த மாதிரி இங்கேயும் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இதுக்காண்டியே மலையை உடச்சி வெட்டி எடுத்துட்டாங்க ஆளை. ஓ மக்களை, மதியம் வந்திருப்பேன் கம்பெனிக்குள்ளே. ஆனால் லோடு ஏற்றுற எதுவும் காட்ட முடியல, அலோடு இல்லைன்ட்டாங்க கம்பெனிக்குள்ளே. ஆமாம், இப்போ தான் மணி கரெக்டாக 10 மணி ஆக போகுது. பெல்லு வந்துச்சு. என்ன லோடுன்னு பார்த்தீங்கன்னா பேட்ரி, புது பேட்ரிகள், வண்டிக்குள்ள பேட்ரி. நம்ம எங்கே வர போகிறோம்னா மதுரைக்கு தான் வர போகிறோம். மதுரையில் டிராக்டர் கம்பெனி, டிராக்டர் வாடிப்பட்டிக்கு முன்னாடியே நிலக்கோட்டைக்கு அடுத்த வரும்ல அந்த கம்பெனி. மக்களே, மணி 1 மணி ஆகுது.
கரெக்டாக பில்லு வாங்கிட்டு வந்து இங்கே வேலூர் ஊரை கடற்கரைக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. நைட்டு 10 மணிக்கும் அவ்வளோ கூட்டமாக இருக்குது. அப்போ பெசாண்டு போட்டு படுத்துட்டேன். அடுத்து இப்போ தான் எந்திரிச்சு எடுக்கேன் 1 மணிக்கு. சரி அப்படியே போவோம் நைட்டு. கரெக்டாக இப்போ நம்ம திருவண்ணாமலை ரோட்டில் போயிட்டுருக்கோம். வேலூர்லேருந்து நேராக வந்து ஒரு 15 கிலோமீட்டரில் ரைட் கட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போனால் ஆரணி, நம்ம ரைட் கட் பண்ணி வேணால் திருவண்ணாமலை அதில் போயிட்டுருக்கோம். கரெக்டாக நம்ம திருக்கோவிலூர் பைபாஸை பிடிச்சாச்சு. திருவண்ணாமலை தாண்டி திருக்கோவிலூர் பைபாஸு கரெக்டாக வரப்போ வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த சர்க்கிள் இந்த லெஃப்ட் எடுத்தோம்னா திருக்கோவிலூர் பைபாஸ் தான். 29 கிலோமீட்டர்னு காட்டுது மேப்பில். இப்போ நம்ம கரெக்டாக திருக்கோவிலூர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். 29 கிலோமீட்டர் போயிட்டு ஒரு ரைட்டு கட் பண்ணுன்னு காட்டுது மேப்பு. போவோம். ஒரு டீ சாப்பிடணும் போல இருக்குது. டீ சாப்பிட மாட்டேன் தான், இருந்தாலும் தூக்கம் வருது. தூங்குனா நாளைக்கு பகல்லலாம் வண்டி ஓட்டவே முடியாது. இது ஏன்னா ஏற்கனவே ஓவர்லோடு வேறு. அதனால் பகலில் ஓட்டினா பிறகு டயரு போயிடும், மறுபடி பஞ்சாயத்து பண்ண முடியாது. ஆமாம், அதனால் இப்போவே திருச்சி போகிறதுக்கே கரெக்டாக 6 மணி ஆயிரும்னு காட்டுது மேப்பில். அதுக்கடுத்து கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி போக வேண்டியதான். 50 கிலோமீட்டருக்கு ஒருக்க ஸ்டாப்பிங்கை போட்டு போட்டு போகணும். அப்போ தான் கரெக்டாக வரும். எனக்குன்னே பிரச்சனை வரும் போல். 8 டன் ஏற்றும் போது நினச்சேன், புது டயரு பஞ்சர் ஆச்சு, எப்படி தான் ஆச்சோ. நானும் ஒரு அவசரத்தில் சரி நம்மகிட்ட ஸ்டெப்னி இருக்குல்லன்ட்டு அவசரப்பட்டு கலட்டி போட்டுடலான்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். இதை கலட்டி மாட்டி அதை போடுறதுக்குள்ளே எனக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. ஒத்தியில் எல்லா வேலையும் போல்ட்டு நட்டு ஏறி மிதித்து கலட்டி செஞ்சு செய்கிறதுக்குள்ளே நேற்று நைட்டில் போதும் போதுன்னு ஆயிடுச்சு எனக்கு. நைட்டில் வண்டி வேறு ஓட்டணும்னு சாப்பாடு வேறு சரியாக சாப்பிடல. ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டது கிறக்கிருச்சு ஆளே. சக்ஸஸ்.
ஜாக்கி வச்சுருந்த இடத்த பாருங்க, அப்படியே பள்ளமாயிருச்சு. இது தார் ரோடுங்க போய் தான் கீழே பலகை இல்லாமல் வச்சேன். இதே மண் ரோடுன்னா கீழே பலகை வச்சுட்டு தான் வைக்கணும் ஜாக்கியை.